விருத்த சேதனத்தை பற்றிய பேச்சே எழுந்தது கிறிஸ்து இயேசுவோடு ஒன்றித்து நாம் வாழும் விடுதலை வாழ்வை பற்றி உளவு பார்க்க வந்தவர்கள் அவர்கள் நம்மை மீண்டும் அடிமை நிலைக்கு கொண்டு வருவதே அவர்களது நோக்கம் உங்கள் பொருட்டு நச்செய்தியின் உண்மை என்றும் நிலைத்திருக்குமாறு நாங்கள் ஒரு நாளிகையேனும் அவர்களுக்கு அடிப்பணியவில்லை செல்வாக்கு உள்ளவர்கள் என கருதப்பட்டவர்கள் கூட நான் கற்பிப்பதற்கு அதிகமாக எதுவும் சொல்லவில்லை இவர்கள் முன்பு எப்படிப்பட்டவர்களாய் இருந்தார்கள் என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை கடவுள் ஆலை பார்த்தா செயல்படுகிறார் ஆனால் யூதருக்கு நச்செய்தி அறிவிக்கும் பணி பேதருவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது போலவே பிற இனத்தாருக்கு அதை அறிவிக்கும் பணி என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் கண்டு கொண்டார்கள் ஆம் யூதர்களின் திரு தூதராய் செயற்படும் ஆற்றலை பேதுருவுக்கு தந்தவரே பிற இனத்தவருக்கு திரு தூதராய் செயற்படும் ஆற்றலை எனக்கு தந்தார் அந்த அருள்பணி எனக்கு அளிக்கப்பட்டதை உணர்ந்து திருச்சபின் தூண்கள் என கருதப்பட்ட யாக்கோவு கேபா யோவான் ஆகியோர் நட்புறவின் அடையாளமாக எனக்கும் பரணபாவுக்கும் கை கொடுத்தனர் யூதருக்கு அவர்களும் யூதர் அல்லாதோருக்கு நாங்களும் இந்த அறிவிக்க வேண்டும் என்று ஒத்துக்கொண்டோம் ஏழைகளுக்கு உதவி செய்ய மறக்க வேண்டாம் என்று மட்டும் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள் அதை செய்வதில் தான் நான் முழு ஆர்வத்தோடு ஈடுபட்டிருந்தேன் அந்தியோக்கியாவில் பவுல் பேதுருவை கடிந்து கொள்தல் ஆனால் கேபா அந்தியோக்கியாவுக்கு வந்தபோது அவர் நடந்து கொண்ட முறை கண்டனத்துக்கு உரியது என தெரிந்ததால் நான் அவரை நேருக்கு நேராய் எதிர்த்தேன் அதாவது யாக்கோபின் ஆட்கள் சிலர் வருமுன் முன் கேபா பிற இனத்தாருடன் உண்டு வந்தார் ஆனால் அவர்கள் வந்த பின் அவர்களுக்கு அஞ்சி அவ்வாறு உண்பதை விட்டுவிட்டார் மற்ற யூதர்களும் இந்த வெளிவேடத்தில் அவரோடு சேர்ந்து கொண்டனர் இந்த வெளிவேடம் பர்ணபாவையும் கூட கவர்ந்து விட்டது இவ்வாறு அவர் நற்செய்தியின் உண்மைக்கேற்ப நேர்மையாய் நடவாததைக் கண்ட நான் எல்லார் முன்னிலையிலும் கேபாவிடம் நீர் யூதராய் இருந்தும் யூத முறைப்படி நடவாமல் பிற இனத்தாரின் முறைப்படி நடக்கிறீரே அப்படி இருக்க பிற இனத்தார் யூத முறையை கடைபிடிக்க வேண்டுமென நீர் எப்படி கட்டாயப்படுத்தலாம் என்று கேட்டேன் பவுல் அறிவிக்கும் நற்செய்தி பிறப்பால் நாம் யூதர்கள் பாவிகள் எனப்படும் பிற இனத்தாரைச் சேர்ந்தவர் அல்ல எனினும் திருசத்தம் சார்ந்த செயல்களால் அல்ல இயேசு கிறிஸ்தின் மீது கொள்ளும் நம்பிக்கையால் தான் ஒருவர் இறைவனுக்கு ஏற்புடையவர் ஆக முடியும் என நாம் அறிந்திருக்கிறோம் ஆதலால் தான் நாமும் சத்தம் சார்ந்த செயல்களால் அல்ல நம்பிக்கையால் இறைவனுக்கு ஏற்புடையவராகுமாறு கிறிஸ்து இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டுள்ளோம் ஏனெனில் சட்டம் சார்ந்த செயல்களால் எவருமே இறைவனுக்கு ஏற்புடையவர் ஆவதில்லை கிறிஸ்து வழியாக இறைவனுக்கு ஏற்புடையவராவதற்கு முயலும் நாமும் பாவிகளே என்றால் கிறிஸ்து பாவத்துக்கு துணை போகிறார் என்றாகுமே இப்படி ஒருபோதும் இருக்க முடியாது நான் இடித்து தகர்த்ததை நானே மீண்டும் கட்டி எழுப்பினால் சட்டத்தை மீறினவர் என்பதற்கு நானே சான்று ஆவேன் திரு சட்டத்தை பொறுத்த மட்டில் நான் இறந்தவன் ஆனேன் அதற்கு அச்சட்டமே காரணம் நான் கடவுளுக்காக வாழ்கிறேன் கிறிஸ்துவோடு சிலுவில் அறையப்பட்டிருக்கிறேன் எனவே இனி வாழ்பவன் நான் அல்ல கிறிஸ்துவே என்னுள் வாழ்கிறார் இறைமகன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் நான் இவ்வுலகில் வாழ்கிறேன் இவரே என் மீது அன்பு கூர்ந்தார் எனக்காக தம்மையை ஒப்புவித்தார் நான் கடவுளின் அருள் பயனற்று போக விடமாட்டேன் ஏனெனில் சட்டம் சார்ந்த செயல்களால் ஒருவர் இறைவனுக்கு ஏற்புடையவர் கூடுமானால் கிறிஸ்து இறந்தது வீண் என்றாகுமே ஆமேன்